முதல்ல வந்து இந்த மதத்தை பத்தி நம்ம பேசும் பொழுது ஆஹ் ஒரு மதத்தை, அது எந்த மதம் வேணா இருக்கலாம், இப்ப அந்த ஒரு மதத்தை வந்து ஆஹ் வரலாற்று ரீதியாக அந்த வரலாற்று பொருள் முதல்வாதம் நம்ம சொல்ற அந்த அடிப்படையில கூட நம்ம பார்க்கலாம். ஆஹ் ஒரே மதம் வந்து ஆஹ் வெவ்வேறு இடங்கள்ல ஆஹ் வெவ்வேறு மாதிரியான ஒரு ஆஹ் ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. ஆனா ஒரு மதத்தை வந்து பொதுமைப்படுத்தி ஆஹ் சொல்ல முடியுமா? இப்ப உதாரணத்துக்கு வந்து ஆஹ் இப்போ இந்த பௌத்த மதம் வந்து ஆஹ் ஸ்ரீலங்காலையும் மியான்மர்லையும் வந்து ஒரு அரசுடைய ஒரு ஒடுக்குமுறை கருவியா பயன்பட்டுச்சு அப்படிங்கிறது நாம் பார்த்தோம். இதே வந்து ஒரு பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்குமான போர்ல வந்து அந்த இஸ்லாம் மதம் வந்து இந்த பாலஸ்தீன குழுக்களுக்கு ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்கறதுக்கும் அதன் அடிப்படையில வந்து ஒரு ஆஹ் ஒரு சுயநிர்ணய உரிமைக்காக போராடுறதுக்கும் ஒரு அது ஒரு பிடிமானமா அவங்களுக்கு இருக்கு. அதே அதோட அதோட ஆப்போசிட்டா அந்த இஸ்ரேல்ல உள்ள அந்த யூத மதம் அவங்க வந்து சொல்லும் பொழுது அவங்க அந்த மதத்தின் அடிப்படையில் எப்படி சொல்றாங்க அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து ஆஹ் ஆங்கில சொல்லணும்னா காட்ஸ் சோசன் பீப்புள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர்கள், நாங்க நாங்க தான் இந்த நிலத்துக்கான ஒரு உரிமைதாரர்கள் இப்படி வந்து சொல்றாங்க. ஒரு ஒரு இத்தாலிய மார்க்சியர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, ஒரு ஒரு சில சுயநிர்ணய உரிமை போராட்டங்கள்ல வந்து அந்த அவங்களுடைய அந்த சுயநிர்ணய உரிமையை வந்து மக்கள் எப்படி உணர் உணர்றாங்கன்னாக்க சில நேரங்கள்ல வந்து மதத்தின் வழியா தான் அதை உணர்றாங்க. அப்படிங்கும்போது மார்க்சியர்கள் வந்து பொத்தாம் பொதுவா வந்து மதத்தை வந்து மதத்தை பத்தின அடிப்படையான உண்மைகள் தெரிந்திருந்தாலும் அது எப்படி வந்து அந்த வரலாற்று நோக்கில் அணுகிறது அப்படிங்கிறத வந்து சரியா புரிஞ்சுக்கிட்டு கையாளணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில ஒரு மதத்தை வந்து பொதுமைப்படுத்தி அதாவது இந்த மதம்னா இப்படிதான், இது வந்து ஒரு அரச ஒடுக்குமுறைக்கு உள்ளா பயன்படுத்தக்கூடியது, அது எந்த மதமா இருந்தாலும் சரி, அதனால நம்ம வந்து மதத்தை வந்து எந்த காலத்திலயும் வந்து எதிர்க்கணும் அப்படி வந்து ஒரு பொதுமைப்படுத்தி சொல்றது சரியா இருக்குமா தோழர்?
நல்ல தோழர், உங்க கேள்வி.
அதாவது இது நடைமுறை சம்பந்தமான கேள்வி சொல்லப்போனா.
ஆமா.
ஏன்னா நம்ம குறி ம மதங்கள் குறித்த மார்க்சிய பார்வை பார்வை என்று சொல்லும் பொழுது நம்ம அதை ஒரு பொதுவான அம்சமாக தான் நம்ம அதை இது வரைக்கும் என்ன பேசுகிற விஷயங்கள், மதம்னா இப்படி, அதனுடைய தன்மைகள் எப்படி, இதெல்லாம். ஆனால் இது வந்து குறிப்பான நடைமுறை தொடர்பான விஷயம் நீங்க சொல்வது. ஏன்னா நடைமுறை தொடர்பான விஷயம் என்பது எப்பொழுதுமே அது குறிப்பான காலத்திற்கும் இடத்திற்கும் உட்பட்டு தான் நம்ம அதை வரையறுக்க முடியும். அதுக்கான பதிலையும் அதுக்கான விடையையும் நம்ம சொல்ல முடியும். இதை வந்து நம்ம பொதுவான விஷயங்கள் இருந்து நீங்க சொன்ன மாதிரி அப்டிராக்டா எல்லா காலத்துக்கும் எல்லா இடத்துக்கும் பொருத்தமான ஒரு தத்துவமா ஒரு விதியாக முன்வைக்க முடியாது. அப்ப இது அது ஒரு பொதுவான விதி. அது இந்த சமூகத்துல மதம் என்பது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, அதன் முக்கியத்துவம் என்ன என்பதுதான் அது ஒரு பொதுவான விதியா இருக்கு. ஆனா ஒரு குறிப்பான ஒரு மதம் ஒரு குறிப்பான இடத்துல ஒரு குறிப்பான நாட்டில் ஒரு குறிப்பான காலத்தில் என்ன ஆஹ் வேலை செய்து என்பதை பொறுத்து தான் அதனுடைய முற்போக்குத்தன்மை என்ன, பிற்போக்குத்தன்மை என்பது தீர்மானிக்கக்கூடியதா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மதமும் அதனுடைய தன்மை பொதுவானதாக இரு எப்படி இருந்தாலும் கூட ஒரு ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த மதங்கள் வந்து புதிய மதங்கள் தோன்றும் பொழுது அது முற்போக்கானதாக தான் வருது. வரலாற்றுடைய முற்போக்கான வர்க்கங்களுடைய நலனை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக அதுக்கு வந்து ஒரு திட்ட சித்தாந்த அடித்தளமாக விளங்கும் பொழுது அது அங்க வந்து ஒரு முற்போக்கான தன்மையுடைய விஷயமாக தான் பார்க்கப்படுது. ரைட்டுங்களா? அது அதனால அது குறிப்பான அந்த குறிப்பான விஷயம் இடத்தையும் காலத்தையும் பொறுத்து தான் அந்த அந்த நேரத்துல அந்த மதத்தினுடைய தன்மையை நாம் வந்து சொல்ல முடியும். அதை நம்ம பொதுமைப்படுத்தி இந்த மதம் இதுக்கு இப்படியே தான் இருக்கும், எப்போ எக்காலத்துக்கும் இப்படித்தான் இருந்துச்சு, எ எக்காலத்துலையும் இது இப்படித்தான் செய்யுங்கிறது வரையறுக்க முடியாது. அது வந்து அப்படி வரையறுப்பது என்பதே வந்து ஒரு இயக்க மறுப்பியல் சிந்தனை தான். அது அதில் மாற்றம் இல்லை. அப்ப நீங்க இப்ப சொல்லப்போனா கிறிஸ்துவ சமயமே வந்து ஐரோப்பிய நாடு நாடுகள்ல அது வளர்ந்த நிலையில தொழிலாளி வர்க்கத்தினுடைய சிந்தனைகளை மழுங்கடிக்கக்கூடியதாக, அவர்களை வந்து புரட்சிகர நடவடிக்கைகள்லையும் வாழ்க்கை யதார்த்தத்தையும் திசை திருப்புவதாக இதுக்கு இருந்த அதே வேளையில வந்து இந்தியா ஒரு ஏகாதிபத்திய நிலைமைக்கு இந்தியா இலங்கை மா சாரி இங்கிலாந்து மாறியவுடன் அது தான் படையெடுத்து வென்ற அனைத்து நாடுகள்லையும் கிறிஸ்துவ சமயத்த கருத்துக்களை வந்து பரப்பு. அப்ப அந்த கிறிஸ்துவ மதம் என்பது அது இங்கே உள்ள வரும் பொழுது என்ன குறிப்பா வந்து அந்த இந்தியாவில் கிறிஸ்துவ ஆங்கிலேயர்கள் உள்ள வந்து அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை ஏற்படுத்தியவுடன் அவர்கள் அந்த இங்கே கொண்டு வந்த கிறிஸ்துவ மதம், அந்த மதத்தினுடைய நடவடிக்கைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு முற்போக்கான விஷயமா இருந்திருக்கு.
இங்க இருக்கக்கூடிய பிற்போக்கான நிலைமைகளுக்கு நிலைமைகளை மாற்றணும் என்பதை வலியுறுத்தக்கூடியதாக, குறிப்பாக சொல்லப்போனால் கல்வி, அன்றைய கல்வி இங்கே இங்கே இந்தியாவில் எப்படி ஜாதி அடிப்படையில் வழங்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருந்ததை, அந்த ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் கல்வி கற்கணும் என்ற ஒரு நிலைமையை கொண்டு வந்தது. ஜாதியம் குறித்த பார்வையில் அது முன்வைச்ச விஷயம், இன்னும் சொல்ல பெண்களினுடைய விடுதலையில் அது முன்வைச்ச விஷயம், இந்த மாதிரியான பார்வைகளையும் அந்த இங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே இங்க இருந்தக்கூடிய இந்த சனாதன மனுவாத விதிகளுக்கு எதிராக மாற்றாக அதை விட ஒரு முற்போக்கான அம்சத்தை உள்ளடக்கியதாக இருந்தனால இங்கே அதனால் ஏற்கனவே இங்க இருந்த மத நிறுவனங்களால பாதிக்கப்பட்டவங்க எளிதாக ஒரு சுதந்திரத்துக்காகவும் விடுதலைக்காகவும் தங்களுடைய இந்த அந்த அடிமைத்தளத்தை மாற்றணும் என்பதற்காகவும் புதிய அந்த சமயத்தை வரவேற்கிறார்கள். இப்போ அந்த அந்த இடத்துல அந்த இடத்துல அது இந்தியாவில் அந்த காலத்துல அந்த இடத்துல அது முற்போக்கான ஒரு பாத்திரத்தை வகிக்கக்கூடியதாக மாறுகிறது. அப்ப அது அது இது இது இப்ப இப்படிதான் வந்து நம்ம அந்த ஒரு குறிப்பிட்ட சமயத்தினுடைய ஆஹ் சமயத்தை பற்றிய நம்மளுடைய கருத்து என்பது ஒரு பொ பொதுவான ஒரு கருத்தாக நம்ம முன்னிறுத்த முடியாது. அது எந்த மதமானா இருந்தாலும் சரி, அது மத மதத்தினுடைய பொதுவான தன்மைகளை வேணா நம்ம வரையறுக்கலாம். அது இந்த சமூகத்தில் ஆற்றக்கூடிய அதனுடைய பங்கு என்ன, அது மேற்கட்டுமானத்தில் இருக்கிறதா, அது எந்த வகையில் இந்த சமூகத்தை கட்டுப்படுத்துகிறது என்று ஒரு பொதுவான வரையறையாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு குறிப்பான சமயத்தை பற்றிய நம்ம மதிப்பீடு என்று சொல்லும் பொழுது அதை வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்டில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது என்ன செஞ்சது, அப்ப என்ன செஞ்சதுங்கிறது தான் அதை நம்ம அதன் மீதான நம்மளுடைய வரையறை தீர்ப்பை நம்ம சொல்ல முடியும். அதை விட்டு இப்போ காலகாலத்துக்கும் இந்த இந்த மதம் இப்படித்தான் இருந்தது, இந்த மதம் இப்படித்தான் என்று சொல்லி என்று வரையறுத்து சொல்வது என்பது எல்லா நாடுகள்லையும் இது இப்படித்தான் இப்படித்தான் இருக்கும், எல்லா காலத்திலையும் அது இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லுவது ஒரு சரியான இயக்கவியல் பார்வை அல்ல. அப்ப அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு இன்றைக்கு ச சமகாலத்துல நம்ம பார்த்தோம்னா இப்ப இங்க ஆஹ் இதுல நடக்கக்கூடிய ஆஹ் சிலோன்ல நடத்தக்கூடிய ஒரு பெரிய விஷயங்கள்ல வந்து பௌத்த மதம் மாற்றிய வினை என்ன, சொல்லப்போனா இங்க தமிழ் தேசிய ஆஹ் தமிழ் தேசிய போராட்டத்தை ஒடுக்குவதில் அங்கே அந்த பௌத்த மதம் என்ற என்ன வினையாற்றது என்பது அந்த காலகட்டத்தில் அந்த நாட்டில் வச்சு அந்த அப்போதைக்கு தான் அந்த அந்த இடத்துக்கும் காலத்துக்கும் தான் அதை பற்றிய மதிப்பீடு நம்ம சொல்ல முடியும். அதை உலகம் முழுவதுக்கும் பொறுத்து பொதுமைப்படுத்த முடியாது. ஏன்னா இதில் இதெல்லாம் வந்து செய எங்கள் சொன்ன மாதிரி ஒரு செயற்கையான மதங்கள்.
இது அரசு நிறுவனங்களால் திட்டமிட்டு வெளியே கொண்டு போ கொண்டு வெளியே வந்து பரப்பப்பட்ட மதங்கள். இது இயற்கையாக அந்த அதிகாலத்து மதம் மாதிரி அவர்களுடைய உடனடி தேவையிலிருந்து அவர்களை நடவடிக்கைகளிலிருந்து உருவான மதங்கள் அல்ல. அப்ப இதனுடைய தன்மை வந்து இதை கையாளக்கூடிய அரசுகளினுடைய கையில் இருக்கு. அந்த அந்த குறிப்பிட்ட நாட்டினுடைய அரசு அந்த மதத்தை எப்படி கையாளுகிறது என்பதை பொறுத்து அந்த நாட்டில் அந்த மதத்தினுடைய நிலைமை சொல்ல முடியும். இப்போ அதே மதம் வேறொரு நாட்டில் வேறொரு அரசின் கையில் இருந்தால் அதனுடைய அது அதை செயல்படுத்தக்கூடிய விதம் வேற விதமாக இருக்கலாம். அல்லது அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மதம் வந்து ஒரு அரச மதமாக இருக்கும் பொழுது அதற்கு ஒரு தன்மை இருக்கும். அதுவே வந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய மதங்களாக இன்னொரு நாட்டில் இருக்கும் பொழுது அது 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 வந்து ஆஹ் அரசை எதிர்த்து எதிர்த்து போராடக்கூடிய ஒரு வலுவை கொடுக்கக்கூடிய ஒரு மதமாக கூட இருக்கலாம். அப்ப இஸ்ரேல் பாலஸ்தீன இஷ்யூல இன்னைக்கு பார்க்கும்பொழுது அதை நாம் உணர முடியும். இப்ப இந்த இஸ்ரேல் இஸ்ரே பாலஸ்தீனத்தில் வந்து அந்த இஸ்லாம் மதத்தினுடைய அடிப்படையில ஏறக்கூடிய உணர்வின் அடிப்படையில அங்கே எப்படி ஆஹ் தங்களுடைய ஒடுக்குமுறைக்கு எதிராக மக்கள் ஒன்றிணைகிறார்கள். அப்ப அந்த இஸ்லாமியத்தின் தத்துவம் வந்து அங்கே அங்கே ஒரு போராட்டத்திற்கு ஒரு மாபெரும் மன ரீதியான பின்புலமாக இருக்கிறது. ஒரு பெரிய ப அதாவது உணர்வு உணர்வு அடிப்படையிலே அவர்களை அவர்கள் வந்து உறுதி தரக்கூடிய ஒரு தத்துவமாக அன்னைக்கு அங்கே இருக்கு. இன்னைக்கு அந்த அடிப்படையில தான் ஒன்று சேர்றாங்க, போராடுகிறார்கள். இப்போ அந்த குறிப்பான இடத்துல நம்ம வந்து பார்க்க போனா அந்த இஸ்லாம் மதத்தினுடைய அந்த நாட்டில் அது ஒரு இன்னைக்கு வந்து ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த ஒரு போராட்டத்திற்கு மக்களுக்கு ஒரு பெரிய மனோரீதியாக தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மதமாக அன்னைக்கு இங்க இருக்கு. அப்ப இதே இஸ்லாம் மதம் இன்னொரு நாட்டுல ஒரு அரசு மதமா இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல அது இங்கே மற்ற ஆட்களை ஒடுக்கக்கூடிய ஒரு மதமாக கூட இருக்கலாம். அது அந்த நாட்டுல அதை எப்படி செயல்படுத்த போகுதுன்னு தீர்மானிக்கணும். அதனால இங்க இப்ப பௌத்தனா பௌத்த மதம் வந்து இலங்கையில தேசிய இனங்களை ஒடுக்கு அரசுக்கு உதவி செய்தது அது என்பதற்காக இந்தியாவில் வந்து இப்ப இருக்கக்கூடிய பௌத்த மதம் அதே மாதிரியா செய்யும் அப்படின்னு சொல்லி வந்து அப்ப அந்த மதத்தினுடைய நம்ம சாரத்தை இன்னும் புரிஞ்சுக்கல அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சொல்ல போனா அந்த உருவாக்கப்பட்ட மதங்கள் அனைத்துமே அரசனுடைய கைகளில் தான் இருக்கு. எந்த அரசனுடைய கையில் இருக்கோ அதுதான் செயல்படும். இப்ப இந்தியாவில வந்து பௌத்த மதம் ஒரு அரசனுடைய கையில இல்லை. சொல்லப்போனா இந்தியாவில் வந்து இந்திய அரசால் வந்து மறைமுகமாக மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படும் அந்த மனுநீதி ஆட்சி, அந்த ஜாதிய கட்டமைப்பை நிறுத்த வைக்க நிலையை நிற்கணுங்கிறதுக்கான மறைமுகமாக செய்யக்கூடிய ஆட்சியாகத்தான் இருக்கு. இந்திய அரசு என்பது சாராம்சத்துல இந்து மத கருத்துக்களை வந்து தாங்கி பிடிப்பதாகவும் அதை வந்து அதுக்கு எதிரான கருத்துக்களை ஒடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் சாராம்சத்துல இருக்கு. அந்த அடிப்படையில தான் தேசிய இனங்கள் ஒடுக்குமுறை என்பதும் தாழ்த்தப்பட்டோருக்கு எதிரான ஒடுக்குமுறை, பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை எல்லாம் என்பது இந்த சிந்தனை போக்கிலிருந்து வரக்கூடியதாக தான் இருக்கு. அப்ப இந்த இந்த மதம் என்பது இங்கு இந்து மதம் என்பது சாராம்சத்துல ஒரு ஒடுக்கக்கூடிய வர்க்கத்துக்கு உதவியாக அவருடைய நலனுக்கான இந்த ஒற்றை இந்தியா என்ற இந்த மாபெரும் சிந்தனை கட்டி காப்பதற்கான உதவக்கூடிய ஒரு மதமாக இருக்கிறது. அப்ப இதை இங்கே வந்து பௌத்த மதம் என்பது இந்த இந்து மத கருத்தியலுக்கு ஒரு எதிரான ஒரு கருத்தியலை உடையத, அதற்கு எதிரான போராட்டங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய ஒரு தத்துவமாக பௌத்த மத தத்துவம் இந்தியாவில் இருக்கு. அப்ப சமகாலத்துல வந்து வந்து இந்த காலத்துல நம்ம சொல்லும் பொழுது இந்த நாட்டுல இந்த காலகட்டத்துல அது ஒரு முற்போக்கான பாத்திரமாகத்தான் அது செயல்பட்டு வருகிறது. அப்ப சமூகத்தை மாற்றக்கூடிய சக்திகள் அதை ஒரு சம ஒரு சகோதரத்துவ சக்திகளாக, ஒரு நட்பு சக்திகளாக அந்த அந்த அரசியலையும் அந்த தத்துவத்தையும், குறிப்பா சொல்ல போனா மார்க்சியர்கள், இந்த மார்க்சியம் என்பது இன்னும் ஒரு இந்தியாவில் ஒரு ஒரு சரியான ஆய்வு முறையும் ஒரு சரியான தத்துவ முறையும் புரிதல் இல்லாத ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இப்ப இந்த மாற்று இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்குமுறை எந்திரத்திற்கு, அரசு ஒடுக்குமுறை எந்திரத்துக்கு, மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கருத்தியலுக்கு எந்தெந்த கருத்தியல்கள் எதிராக இருக்கிறதோ அவைகளோடு ஒன்று சேர வேண்டியதும் அதை புரிந்து கொண்டு அதை நட்பு சக்தியாக அணுகுவதும் அவசியம். இப்ப இந்த இப்ப இப்படித்தான் வந்து மதங்களுடைய பங்கை வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த இடத்துக்கும் காலத்துக்கும் ஏற்றுதான் அதை வந்து வந்து முடிவு செய்ய முடியுமே தவிர எக்காலத்துக்கும் ஒரு மதம் எந்த நாட்டிலையும் எக்காலத்துக்கும் இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருந்தது என்று சொல்லுவது வரலாற்று பொருள்வாதத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அர்த்தம். நல்ல தோழர்.